ஓம் சக்தி. அன்பு பிள்ளையே, அவசர அவசரமாக உன்னை தேடி வந்தேன். என் அன்பு பிள்ளையே, இந்த வாக்கை கண்டதும் உன் ஆதி பராசக்தியின் வாக்கை கேட்க வந்த என் அன்பு பிள்ளையே, இத்தனை நேரம் உனக்காக காத்திருந்தேன். அவசர செய்தியை எடுத்து வந்தாலும் என்னை காக்க வைப்பது உன் வேலைதானே. இருந்தாலும் என் பிள்ளையின் மீது நான் கோபப்பட மாட்டேன். ஏனென்றால் என் பிள்ளைக்கு ஆறுதலுக்கு கூட ஆள் இல்லாமல் மன வருத்தத்தோடு நின்று கொண்டிருக்கிறாய். என்னையே கதியென்று இருக்கும் என் பிள்ளையை நான் கைவிட்டால் வேறு யார் உதவி செய்ய இருக்கிறார்கள் தங்கமே? உபத்திரவங்களை மட்டுமே கொடுக்க தயாராக இருக்கும் மனிதர்களுக்கிடையில் சிக்கித் தவிக்கும் என் பிள்ளைகளை மீட்டெடுக்க வந்தேன். அன்பு குழந்தையே, நான் வரும்போது என்னை காக்க வைக்காமல் தாமதிக்காமல் என் வாக்கை கண்டவுடன் கேட்டுவிடு குழந்தையே. எப்போதும் உடனே செய்வதுதான் நல்லது. நல்ல காரியங்களை தள்ளி போடுவதில் எந்த லாபமும் யாருக்கும் கிடைக்காது பிள்ளையே. அடுத்த நிமிடம் பார்த்து கொள்ளலாம், நாளை இந்த வேலையை செய்து கொள்ளலாம் என்று எதையும் தள்ளி போடாதே. செய்ய வேண்டும் என்று தோன்றினால் உடனே செய்துவிடு. அதுவும் அடுத்தவர்களிடம் எந்த அபிப்பிராயத்தையும் கேட்டு எந்த காரியத்தையும் செய்யாதே. உன் மனதிற்கு நல்லது என்று தோன்றினால் உடனே அதை செய்துவிடு. ஏனென்றால் உன் மனம் உனக்கு நல்லதை மட்டும்தான் நினைக்கும். ஒரு உதாரணம் சொல்லட்டுமா? ஒருவருடன் சண்டையிட்டு அவர்களோடு மிகவும் கடுமையான கோபத்தில் நீ இருப்பாய். அவர்களை பார்க்கவே கூடாது, முகத்தில் விழிக்கவே கூடாது என்று கூட இருப்பாய். நான் சொல்வது உன் வீட்டில் உன் குடும்பத்தில் இருக்கும் நபர்களிடத்தில் சொல்கிறேன். அன்பு பிள்ளையே, அவர்களே வந்து உன்னிடத்தில் மன்னிப்பு கேட்டு என்னை மன்னித்து விடு, செய்தது தவறுதான் என்று அவர்கள் கூறும்போது கூட உன் மனதில் ஆழ்ந்த கோபத்தோடு இருப்பாய். கேட்கவே கூடாது, பேசவே கூடாது என்று சண்டையை பெரிதுபடுத்த நினைத்திருப்பாய். ஆனால் உன் ஆழ் மனதிற்குள் இருந்து ஒரு குரல் உனக்கு கேட்கும். சரி, விட்டுவிடு, மன்னிப்புதான் கேட்கிறார்களே என்று. நீ அதை காது கொடுத்து கேட்பாயா? அது இருந்தும் அதை தள்ளி வைத்துவிட்டு உன் முன்கோபத்தை காட்டிக் கொண்டிருப்பாய். மேலும் சண்டையும் சச்சரவும் அதிகமாகும்.
அதிகமாகி பேச்சுவார்த்தையும் அதிகமாகி பிரச்சனைகள் அதிகமாக ஓடும்போது நினைப்பாய், என் மனதில் அப்போதே தோன்றியது இந்த பிரச்சனையை இதோடு விட்டுவிட்டு சமாதானமாகிவிடு என்று. ஆனால் நான் தான் கேட்கவில்லை. என் முன்கோபம்தான் என்னை இந்த இடத்திற்கு வந்து அழைத்து நிற்க வைத்திருக்கிறது என்று உன் மனம் சொல்லும். தங்கமே, ஆழ் மனதை சொல்வதை கேட்க வேண்டும். ஆழ் மனதிலிருந்து வரும் குரல் யாருடையது என்று நினைத்தாய்? நம்பிக்கையோடு நீ என்னை வணங்குகிறாயே, அது என்னுடைய குரல்தான். உன் ஆழ் மனதில் நான் தானே ஒளிந்திருக்கிறேன். அது உனக்கு தெரிந்தும் என் வார்த்தையை கேட்டும் உன் முன்கோபத்தால், உன் வீட்டில் இருக்கும் எதிர்மறை சக்திகளால் பிரச்சனைகள் அதிகமாகிக் கொண்டிருக்கிறது. முதலில் இதையெல்லாம் புரிந்து கொண்டாலே உன்னை நீ சரி செய்து கொள்வாய். உன்னை சரி செய்து கொண்டால் இங்கே எல்லா நிலைமையும் மாறிவிடும் பிள்ளையே. இப்போது உனக்காக உன் ஆதி பராசக்தி வைத்திருக்கும் இந்த ஆதி பராசக்தியின் யந்திரத்தையும் அஷ்டலட்சுமி யந்திரத்தையும் கந்திருஷ்டி யந்திரத்தையும் தீமைகளை வெளியே அடித்து துரத்தும் சாம்பிராணியையும் நீ வாங்கி பயன்படுத்தி வா. அதில் என்னுடைய புகைப்படமும் அடங்கியிருக்கிறது தங்கமே. எது உனக்கு வேண்டுமோ அதை வாங்கி பூஜையில் வைத்து என்னை பூஜை செய்து வா. வாய்ப்புகளை தேடி அலைந்து கொண்டிருக்கும் உனக்கு வாய்ப்புகளை தேடி கொண்டு வந்திருக்கிறேன். நல்லது தேடி வரும்போது பெற்றுக்கொள் பிள்ளையே. உன் வீட்டில் இருக்கும் தீய சக்திகளை அடித்து துரத்தி உனக்கான வெற்றியை தேடித்தர உன் அன்னை ஏற்படுத்திய காரியம் இது. மனதார நம்பிக்கையோடு பெற்றுக்கொண்டு தொலைத்த உன் வெற்றியை தேடிக்கொள். எதிரியிடமிருந்தும் துரோகியிடமிருந்தும் உன்னை நான் காப்பாற்றுவேன். இப்போது உன்னிடத்தில் சொல்ல வந்த காரியம் என்ன தெரியுமா தங்கமே? உன் வீட்டிற்கு மேலிருக்கும் நீர்த்தொட்டியில் ஒரு விஷயம் கலந்திருக்கிறது. உனக்கு துரோகங்கள் செய்ய வேண்டும் என்று நினைத்த ஒருத்தி உன் வீட்டிற்கு மேலிருக்கும் நீர்த்தொட்டியில்தான் உனக்கு செய்ய வேண்டிய தீமை காரியத்தை கலக்கிவிட்டாள். அதற்கு பிறகு நீ அந்த தொட்டியை சுத்தம் செய்யவே இல்லை என் அன்பு பிள்ளையே. அதில் வரும் நீரைத்தான் இப்போதும் உன் தலைவழியாக நீரை ஊற்றி உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை உன்னை நனைத்துக் கொண்டிருக்கிறது. ஒரு காரியம் செய்வாயா? நீ உடனடியாக உன் நீர்த்தொட்டியை சுத்தம் செய்து தங்கமே, அந்த அசுத்த நீரில் குளிப்பதை விட்டுவிடு என் பிள்ளையே.
மிகவும் அசுத்தமாக இருக்கும் நீரில் குளித்தால் பயனில்லை என்பதை தெரிந்து கொண்டு உன் தாய் சொல்வதை கேட்டு நல்லதை செய். நல்லது உடனுக்குடன் உனக்கு நடக்கும். தீமைகள் விலக வேண்டுமல்லவா? உன் தாய் சொன்ன எந்திரத்தையும் உபயோகித்து உன் வாழ்வில் இழந்ததையெல்லாம் பெற்றுக்கொள். உன்னோடு நான் இருக்கிறேன். உனக்காகவே நான் இருக்கிறேன். உனக்காக இருக்கும் இந்த ஆதிபராசக்திக்கு உன்னால் முடிந்த காணிக்கையை கொடுப்பாயா? அந்த காணிக்கையின் மூலம் உன் அத்தனை பாவங்களையும் ஒழித்து இழந்ததை பல மடங்கு நான் தருவேன். நீ கொடுக்கும் காணிக்கை பல மடங்காக உனக்கு திரும்ப கிடைக்கும். ஓம் சக்தி. நன்றி.